முருகாசரணம். அருணகிரிநாத பெருமான் அருளிய கந்தர் அலங்காரத்தில் ஒரு பாடல். இந்த பாடலை பாடும் பொழுது நவ கோள்களால் ஏற்படும் நமக்கு எதிர்வலைகளை நீக்கி நல் அருள்களை தரும் இந்த ஒரு பாடலே. குமரன் அருள் இருந்தால் நம்மை நவகோள்கள் என் செய்யும் என்பதுதான் இந்த பாடலின் விளக்கமே. குமரேசன் இரு தாளையும் பிடித்தால் வாழ்வில் எல்லாம் நலமே. இதை தினமும் பாராயணம் செய்யுங்கள். நவகிரகங்களிலிருந்தும் நமக்கு நம்மை கந்தன் காப்பான். நாள் என் செய்யும் வினைதான் என் செய்யும், என்னை நாடி வந்த கோள் என் செய்யும், கொடும் கூற்று என் செய்யும், குமரேசன் இருதாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகமும் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றிடினே. நாள் என் செய்யும் வினைதான் என் செய்யும், என்னை நாடி வந்த கோள் என் செய்யும், கொடும் கூற்று என் செய்யும், குமரேசன் இருதாலும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகமும் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றிடினே. முருகா, இந்த பாடலை அனுதினமும் பாடிக்கொண்டிருந்தால் கந்தனின் அருள் கண்டிப்பாக நமக்கு கிட்டும். முருகா சரணம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.